அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம போலி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இதை வந்து ஒப்புட்டுன்னு கூட சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் நேரம் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப சிம்பிள் தான் இது செய்கிறது. இந்த போலி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்பவே ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது நம்ம வந்து நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் இல்லாட்டி கருப்பட்டி கூட போட்டு செய்யலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரையில் போட்டு காமிச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் மைதா மாவு வந்து பிணைஞ்சிக்கலாம். இது நான் வந்து மைதா மாவில் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். கோதுமை மாவில் நான் இன்னும் ட்ரை பண்ணதில்லை. நீங்கள் வேணும்னா கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கோங்க. இது வந்து என்னென்னா மைதா மாவில் செஞ்சால் தான் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மைதா மாவு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. அதுலேயே நான் உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆயில் போட்டு நல்லா வந்து ரொம்ப சாஃப்டாக மாவு பிசைஞ்சுக்கணும். மாவு பிசைகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்பவே சாஃப்டாக பிணைஞ்சாதான் வந்து நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ரொம்ப ஹார்டாக பிணையக்கூடாது. பரோட்டாவோட லேசாக தான் இதுக்கு வந்து பிணையணும். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையுமே போட்டு ஒரு ஸ்பேக்டலாவில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. அது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் கை போட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நான் எவ்வளோ வந்து லூஸாக பிணைஞ்சிருக்கிறேங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். நெக்ஸ்ட்டு நான் 3 மணி நேரத்துக்கு முன்னே கடலப்பருப்பை ஊற வச்சு அதை வந்து ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அதை ஆறுனதும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக அரைக்க வேணாம், நல்லாவே நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு தடவை நல்லா அரைச்சதுக்கப்புறம் நான் வந்து இதில் நாட்டு சக்கரை போடுறேன். நாட்டு சக்கரை போட்டு அரைக்கும் பொழுது நமக்கு கொஞ்சம் வந்து லூஸாக வரும். தண்ணி மட்டும் அதிகமாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் வந்து போலி வந்து நல்லா வராது. இந்த மாதிரி வந்து நல்லா நாட்டு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த கடலப்பருப்பு அரைக்கும் பொழுது நீங்கள் அதுலேயே கொஞ்சம் தேங்காய் கூட போட்டு மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் தேங்காய்லாம் சேர்த்தலை. அதே மாதிரி கடலப்பருப்பும் வந்து நாட்டு சக்கரை அரைக்கும் பொழுது ஏலக்காய் வந்து ஒரு 3-4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஏலக்காய் போட்டுக்கோங்க, இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மைதா மாவு பிசைஞ்சு வச்சதை வந்து கை போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். மறுபடியும் எண்ணெய் வந்து பத்தலைன்னா கொஞ்சம் வந்து ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. நம்ம மாவு பிசைகிறதுல தான் இருக்குது. இது நாம் நெகுட்டெல்லாம் முடியாது. நம்ம பாலித்தீன் ஷீட்டில் வந்து வச்சு நம்ம தட்டி தான் நம்ம போட போகிறோம். அப்படி இல்லைன்னா வாழை இலை இருந்துச்சுன்னா வாழை இலையில கூட நீங்கள் வந்து தட்டி வந்து போட்டுக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கையிலேயே வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா வந்து இழுத்து கொடுக்கும். இங்கே பாருங்கள், நான் செய்கிற மாதிரியே செய்யுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில்லிங் வச்சுக்கலாம். ஃபில்லிங் நல்லா வந்து ஃபுல்லாகவே வைங்க. வச்சதுக்கப்புறம் நல்லா இதை மாதிரி நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணினதுக்கப்புறம் கையிலேயே லைட்டாக இப்படியே ப்ரெஸ் பண்ணி தட்டி விட்டு ரொட்டி சட்டியில் சூடானதும் நல்லா இந்த மாதிரி போட்டு வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து நல்லா ஒரு சைடு ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. மசாலா உள்ளுக்குள்ளே இருக்க மசாலா வந்து வெளியே வந்துச்சுன்னா பரவாயில்ல, ஒன்றும் இல்லை. இந்த சட்டுகத்தில் லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணி பண்ணி விட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் திக்னஸ் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நான் வந்து ஏன்னா இதை வந்து நம்ம நெகட்ட முடியாது. நம்ம மாவும் வந்து ரொம்ப லூஸாக தான் பிணைஞ்சிருக்கிறோம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் போயிடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் போலி. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் நேர ஸ்நாக்ஸு. பசங்களுக்கு எப்போவுமே ஒரே மாதிரியே செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வந்த பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட.
இந்த மாதிரி ரெண்டு சைடும் இதே மாதிரி திருப்பி போட்டு இதே மாதிரி மெதுவாக ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் சுட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான போலி ரெடி ஆயிரும்.
பாருங்கள், சூப்பரான போலி ரெடி ஆயிடுச்சு.
போலி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.